Spotlight நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய. சிவனுடைய பெருமையை சொல்றதுக்கு ஒரு நாள் போதாது, அவ்வளவு ஸ்தலங்கள் இருக்குது. அதுல நம்மளுடைய சென்னையிலே இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ஸ்தலத்தை பத்தி தான் நம்ம வந்து பேச போறோம். வேளச்சேரியில் இருக்கக்கூடிய தண்டீஸ்வரர். இந்த தண்டீஸ்வரர் அப்படின்ற பெயர் வந்து எப்படி வந்தது, அந்த ஸ்தலம்ல இருக்கக்கூடிய பெருமைகள் என்ன, சிறப்பு என்னன்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். திரைலோகத்துல இருக்கக்கூடிய சோமகாசுரன்ற அசுரன் வந்து அவருடைய தியானத்தினுடைய சக்தியினால தேவலோகத்துக்கும் பூலோகத்தையும் வெற்றி பெற்று அடுத்து பிரம்மலோகத்துக்கு போயிருக்கிறாரு. அங்க பிரம்மலோகத்துக்கு அவர் வர்றதை பார்த்த பிரம்மா அங்க இருந்த வேதங்கள் எல்லாத்தையும் புத்தகமா மாத்தி அங்க போய் மறைஞ்சுக்கிட்டாரு. சோ தேவலோகத்துக்குல இருந்து பிரம்மலோகம் வந்த சோமகாசுரனுக்கு யாருமே இல்லைன்றதை பார்த்த சரியான கோபத்துல அங்க இருந்து அந்த புத்தகங்களை கையில எடுத்துக்கிட்டு போய் சமுத்திரத்துல அவருக்குன்னு ஒரு இடத்த வந்து அமைச்சு அங்க அவர் வந்து இடம் கொண்டிருக்கிறாரு. இதை பார்த்த பிரம்மன் நேரா கைலாயத்துக்கு போயிட்டு ஈஸ்வரன் கிட்ட இந்த மாதிரி சோமகாசுரன் வந்தான், வந்துட்டு பிரம்மலோகத்துல இருந்த நம்மளுடைய வேதங்களை புத்தகமா நான் மாத்தி வச்சிருந்ததை எடுத்துட்டு போயிட்டா, இதை எப்படியாவது நீங்க தான் மீட்டு தரணும்னு சொல்லவும், அதுக்கப்புறமா சிவன் வந்து அவர் கூட என்ன பண்ணி அந்த தவத்தினுடைய இது எல்லாத்தையும் முறிச்சு அவர்கிட்ட இருந்து எப்படியாவது இந்த வேதங்களை எப்படியாவது வாங்கிட்டு வரணுன்றதுக்காக இவங்களுடைய சார்பாக மகாவிஷ்ணுவை அனுப்புறாரு. மகாவிஷ்ணுவை வந்து மச்சவதாரம் எடுத்து சமுத்திரத்திலேயே போய் சோமகாசுரனை அசுரவதப்படுத்தி அங்கிருந்து வேதங்களை மீட்டு கொண்டு வர்றாரு. கொண்டு வந்த வேத புத்தகங்களை மறுபடியும் வேதங்களா மாத்துறாரு பிரம்மர். அதுக்கப்புறமா போயிட்டு ஈஸ்வரன் கிட்டையும் அப்புறம் பிரம்மர் கிட்டையும் வேதங்கள் எங்களுக்கு பிடிச்ச இந்த அசுர தோஷத்துக்கு எங்களை எப்படியாவது மீட்டெடுங்க அப்படின்னு சொல்லவும், உடனே நீங்க வந்து திருவாகரம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சுயம்பு லிங்கத்தை போய் தியானிச்சு அவருக்கு வந்து பூஜை பண்ணி அதுக்கப்புறமா நீங்க இந்த தோஷத்துல இருந்து விடுபெறுங்க அப்படின்னு பிரம்மன் வந்து சொல்லி அனுப்புறாரு. அதுக்கப்புறமா வேதங்கள் இங்க வந்து அந்த லிங்கத்தை வந்து தியானிச்சு தீர்த்தத்தை உருவாக்கி பூஜை எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா ஈஸ்வரரை அருளி அவங்களுக்கு வந்து அந்த அசுர தோஷத்துல இருந்து விடுதலை தராரு. அசுர தோஷத்துல இருந்து விடுதலை பெற்ற வேதங்கள் வந்து இந்த ஸ்தலத்துல இதுக்கப்புறமா எங்களுடைய இந்த அசுர தோஷத்தை போக்கி எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மறுபிறவி கொடுத்திருக்கக்கூடிய ஈஸ்வரர் உங்களை நாங்க வந்து தியானம் பண்ணியிருக்கிறோம், இந்த ஸ்தலத்துக்கான பேர் இதுக்கப்புறமா அதனுடைய சிறப்பை வெளிப்படுத்துற விதத்துல இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் அந்த பேர் அதுக்கப்புறமா வேதஸ்தரணி அப்படின்ற பேரா மாத்துறாரு ஈஸ்வரர். இதுக்கப்புறமா இந்த இடம் பேர் வந்து வேதஸ்தரணின்னு வரும் அப்படின்னு மருவி அதுக்கப்புறமா தான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப காலப்போக்குல வேளச்சேரி அப்படின்னு சொல்லி பேர் மாற்றம் பெற்றிருக்கு. இந்த சம்பவம் நடந்து கொஞ்ச நாள் கழிச்சு என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா, மீண்ட நாள் வந்து குழந்தை பேர் இல்லாம இருந்த தீட்சிதர் ஒரு ஆழ்ந்த தவம் பண்ணி அவருக்கு வந்து எப்படியாவது குழந்தை வந்து பிறக்கணும் அப்படின்ற மாதிரி தியானம் பண்றாரு. சோ அவர் தியானம் பண்ணக்கூடிய இடம் தான் வந்து இந்த வேதஸ்தரணி. அங்க போனதுக்கு அப்புறமா அவருக்கு வந்து அருள் வந்து ஈஸ்வரர் அருளால கிடைச்சிருது. அதுக்கப்புறமா அவருக்கு வந்து குழந்தை பிறக்குது. ஆனா ஈஸ்வரன் அருள் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி பதினேழு வயசு வரைக்கும் தான் உன்னுடைய குழந்தை உன்னோட இருக்கும், பதினேழாவது வயதுல ஒரு பெரிய கண்டம் இருக்குதுன்னு. என்னதான் இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம குழந்தை பிறக்குதுன்ற சந்தோஷத்துல இருந்தாரு. குழந்தைக்கு வந்து மார்கண்டேயன்ற பேரும் சூட்டினாங்க. குழந்தை வந்து பதினாறு வயதுல இருந்து பதினேழு வயது வரும்போது அவங்களுடைய பெற்றோர்களுக்கு ரொம்ப ஒரு பதட்டத்துல இருந்தாங்க. இதை பார்த்த மார்கண்டேயன், சரி நான் போய் திருக்கடகத்துல ஈஸ்வரரை வேண்டி எனக்கான ஆயுள நான் வந்து அவர்கிட்ட இருந்து பெறறேன்னு சொல்லிட்டு அப்பா அம்மா கிட்ட ஆசி வாங்கிட்டு கிளம்பியாச்சு. திருக்கடகத்துல போயிட்டு அவர் வந்து தியானம் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறமா ஈஸ்வரரை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எந்த நேரமும் வந்து பாத்தீங்கன்னா தியானிச்சுட்டு இருக்கும்போது யமன் வந்துட்டாரு. யமன் வந்து பாசக்கயிறை போடுறதுக்கு தயாராயிட்டாரு. இந்த அதாவது உயிரினுடைய கடைசி நிமிடங்கள்ல நம்ம இருக்கிறோன்ற பதட்டத்துல அங்கிருந்த ஈஸ்வர லிங்கத்தை புடிச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட விடாம சிவசிவா சிவசிவான்னு சொல்லிக்கிட்டு இருந்த மார்கண்டேயனை எப்படியாவது புடிச்சு இழுத்துடணுன்றதுக்காக பாசக்கயிறை சிவலிங்கத்தோட சேர்த்து போட வேண்டியதா போச்சு. அதுக்கப்புறமா அவர் இழுத்த இழுப்புல சிவலிங்கமும் உடைச்சிட்டு வந்ததுனால சிவனுக்கு ரொம்ப பெரிய ஒரு உக்கிர நிலையில போய் அந்த வந்து மார்கண்டேயனுக்கும் அருளை கொடுத்து இதுக்கப்புறம் நல்லா வாழணும்னு சொன்னது மட்டும் இல்லாம பாசக்கயிறை போட்டு சிவலிங்கத்தையே வந்து உடைச்சதுனால யமனுக்கு பெரிய தோஷத்துல போயிட்டாருன்னு சொல்லி அவர் மேல மிகுந்த கடுமையான ஒரு இது சாபத்தை கொடுத்துடுறாரு. இதுல இருந்து மீளணுமேன்றதுக்காக தேவாலயம் போகலாம், அதாவது மேலோகத்துக்கு போகலாம்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி மேலோகம் போகும்போது அப்போ கைலாயத்துக்கு போற வழியிலேயே வந்து நாரத முனிவரை பார்த்திருக்கிறாரு யமதர்மன். அப்போ சொல்லியிருக்கிறாரு, இந்த மாதிரி நடந்துருச்சு, இதுக்காக வந்து என்னுடைய தோஷத்தை போக்குறதுக்காக நான் போயிட்டு இருக்கிறேன், அது அதுக்கு எதுக்கு வந்து கைலாயம் போயிடுறீங்க, அதுக்கு பதிலா நீங்க வந்து வேதஸ்ரேணி போய் அங்க சிவனை வந்து தியானித்து பூஜித்து வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த தோஷத்துல இருந்து உங்களுக்கு பெரிய விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லவும் அவரு இங்க பூலோகம் வந்து வேதஸ்வரணியில தியானித்து ஆஹ் ஈஸ்வரனையே வந்து முழு நேரமா தியானம் பண்ணது மட்டும் இல்லாம தீர்த்தத்தை உருவாக்கி அவருக்கு வந்து பூஜை பண்ணி அதுக்கப்புறமா சிவன் வந்து அருளி அவர்கிட்ட இருந்த அந்த தண்டர் பாத்தீங்களா, அதை வச்சுதானே அவர் வந்து பாசக்கயிறுலாம் போட்டு மக்களெல்லாம் வந்து அவர் வந்து உயிர் எடுக்கிறதெல்லாம் இருக்குது. அந்த தண்டத்தை அவர் மறுபடியும் அருள் செய்து அவர் கையில கொடுக்கிறாரு. அப்போ வந்து இந்த மாதிரி யமதர்மன் கேட்கிறார், என்னுடைய தண்டத்தை மறுபடியும் என் கையில கொடுத்ததுனால இந்த ஸ்தலத்துக்கு இந்த சிறப்பை கொடுக்குற விதத்துல இதனுடைய பெயரை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட தாழ்மையா கேட்டுக்கிறேன்னு ஈஸ்வரன் கிட்ட கேட்கும். ஈஸ்வரன் சரி, இங்க நான் உனக்கு தண்டத்தை கொடுத்ததுனால இங்க இருக்கக்கூடிய என்னுடைய லிங்கத்தை இதுக்கப்புறமா தண்டீஸ்வரன் தான் கூப்பிடுவாங்க, அந்த சிறப்பு இதுக்கப்புறமா இந்த ஸ்தலம் வந்து பெயர் சொல்ல போகுதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா இந்த வேதஸ்தரணியில இருக்கக்கூடிய ஈஸ்வருக்கு தண்டீஸ்வரர் அப்படின்ற பெயரை வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா கலியுகம் வந்ததுக்கு அப்புறமா சில சில நூற்றாண்டுகள் கழிச்சு அப்பைய தீட்சிதர் அவர் வந்து எல்லா ஸ்தலத்திலையும் ஈஸ்வரோட அப்பையும் அம்மையும் ஒன்னாதானே இருக்கணும், இந்த ஸ்தலத்துல அப்பை மட்டும்தானே இருக்கிறாங்க, அம்மை இல்லையே அப்படின்றதுக்காக அவரு நீண்ட ஒரு தியானம் பண்ணி அதுல இருந்து தீர்த்தத்தை உருவாக்கி அம்பிகையை வந்து உருவாக்குறாரு. அந்த அம்பிகை நேர்ல வந்து அருள் புரிஞ்சு அதுக்கப்புறமா அந்த அம்பிகைக்கு கர்ணாம்பிகை அப்படின்ற பெயரும் சூட்டுறாங்க. அதுக்கப்புறமா தான் பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு கர்ணாம்பிகை சமேத தண்டீஸ்வரர் அப்படின்ற பெயர் அந்த கோவிலுக்கு வந்து கிடைக்குது. இது மட்டும் இல்லாம அங்க வந்து ஒரு தீர்த்தத்தை, அதாவது குளத்தை உண்டாக்கி அதுல இருக்கக்கூடிய தீர்த்தத்து மூலியமா தான் அம்பிகையை உருவாக்குனாங்க பாத்தீங்களா. அந்த குளத்துக்கான பேர் வந்து அப்பைய குளம் அப்படின்ற பேரை வந்து அவர் அப்ப வச்சிருக்காரு. ஏன்னா அப்பை அவர் தான் வந்து அந்த குளத்தை உருவாக்கி அந்த தீர்த்தத்து மூலியமா அம்பிகையை உருவாக்குனதுனால அப்பைய குளம் அப்படின்ற அவருடைய பெயர்லயே அந்த குளத்துக்கும் பேர் கொடுத்திருக்கிறாங்க. இதுக்கப்புறமா இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா பல நூற்றாண்டுகள் சோழர்கள் பல கோவில்கள் வந்து நிறுவி இருக்கிறாங்க. அப்படி சோழர்கள்ல குலோத்துங்க சோழர், அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ராஜேந்திர சோழர், இது மட்டும் இல்லாம அடுத்தடுத்து வந்த சோழர்கள் எல்லாருமே ஒவ்வொரு நூற்றாண்டுலயும் இந்த கோவிலுக்காக பல கைங்கரியங்கள் பண்ணி கோவிலை வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு புதுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய சென்னை வேளச்சேரியில விஜயநகர் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்திலேயே இருக்குது. அண்ட் அங்க இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துலதான் இந்த தண்டீஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. இந்த தண்டீஸ்வரர் கோயில் எது எதுக்கெல்லாம் சிறப்புன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு தோஷம் இருக்குது, தோஷ பரிகாரம் பண்ணணும், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து குழந்தையின்மை, இந்த காரணத்துக்காகலாம் வந்து நீங்க இங்க தொடர்ந்து சாமியை போய் பிரதட்சணம் பண்ணி அவருக்கு பூஜை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா தோஷத்துல இருந்தும் உங்களுக்கு இந்த மாதிரி பிரித்து தோஷமா இருக்கலாம், இல்லைன்னா சதாபிஷேகம், இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஏதாவது ஒருத்தவங்களுக்கு பெயர் சூட்டுறோம், இந்த மாதிரி ஒவ்வொரு விசேஷமும் வந்து உங்களுக்கு மார்க்கண்டேயனுக்கு எப்படி வந்து ஆயுள் காலத்தை கொடுத்தாங்களோ அந்த அதாவது க திருக்கடையூர் போயிட்டு மறுபடியும் இந்த இடத்துக்கு அந்த ஈஸ்வரர் வந்ததுனால திருக்கடையூர்ல அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் பண்றதுலாம் சிறப்புன்னு சொல்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய தண்டீஸ்வரர் கோவில்லையும் நீங்க திருமணமா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து இந்த மாதிரி அறுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் இந்த மாதிரி சதாபிஷேகம் நீங்க பண்றதெல்லாமே வந்து அவங்களுடைய ஆயுள் இன்னும் அதிகமா கூடும் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய கோவில்ல பண்ணக்கூடிய ஐதீகம். இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களுக்கும் ஒரு பெரிய விளக்கு இங்க இருக்கிறத நீங்க தண்டீஸ்வரரை சுவாமிய பிரதட்சணம் பண்ணி நீங்க தொடர்ந்து வணங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் விலகி நீங்க உங்களுடைய வாழ்க்கையில மேன்மை பெறத்துக்கு ஈஸ்வரர் அருள் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இந்த ஸ்தலத்தினுடைய சிறப்புகளை உங்களோட பகிர்ந்துகிட்டேன். இதே போல தொடர்ந்து ஒவ்வொரு ஸ்தலத்தினுடைய சிறப்புகளையும் நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனல்ல தொடர்ந்து பார்க்கலாம். இந்த சிறப்புகளை இன்னும் உங்களுக்கு எந்த கோவிலை பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மறக்காம நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.